ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால முருகரோட அருள்வாக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த வாரத்துக்கான முருகரோட அருள்வாக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்காக நான் 3 பைல் வச்சுருக்கேன். So pile number 1, pile number 2 and pile number 3. இதில் உங்களோட இன்ட்யூஷன் சொல்கிற ஒரு பைலை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகர் என்ன அருள்வாக்கு கொடுக்குறாரு, இந்த வாரத்துக்கான எச்சரிக்கைகள் என்ன, வழிகாட்டல்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, மூச்சை நல்லா இழுத்து விட்டுக்கிட்டு முருகர் என்ன அருள்வாக்கு கொடுக்குறாங்க உங்களுக்கு அப்படிங்கிறத பாருங்கள். நான் இப்போ பைல் நம்பர் 1 ரிவீல் பண்ணுறேன். என்னென்ன கார்டு வந்திருக்கு அப்படின்னா, ஃபஸ்ட்டு கார்டு பார்த்தோன்னா பயணம் வந்திருக்கு. ஸோ பயணம், இந்த வாரம் நீங்கள் ஏதாவது பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னு திட்டமிட்டு இருந்தீங்கன்னா அது வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணியிருக்கிற கலெக்டிவ்ஸ் பயணம் மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க முருகர். அடுத்து இரண்டாவது கார்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தன்னம்பிக்கை கொண்டோருக்கு முருகன் தோள் கொடுப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் என்னால் இது முடியுமா முடியாதா, இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா, நமக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த டவுட்டே வேண்டாம், தன்னம்பிக்கையோடு இருங்க, நான் உங்களுக்கு துணையாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க முருகர். ஓகேங்களா? அடுத்து மூணாவது கார்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, குற்றம் குறை தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குற்றம் குறை தீரும், உங்கள் வாழ்க்கையில் என்ன குற்றம் குறை இருந்தாலும் என்ன வழிபட்டீங்கன்னா எல்லாமும் தீர்ந்து ஒரு சுகபோக வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பைல் நம்பர் 1ல் ஃபஸ்ட்டு பயணம், நீங்கள் பயணம் மேற்கொள்ளலாம் அல்லது பயணம் போகலாம்னு வச்சிருக்கிற பிளான் சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி தன்னம்பிக்கை கொண்டோருக்கு முருகன் தோள் கொடுப்பான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து குற்றம் குறை தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க முருகப்பெருமான். ஓகே, நீங்கள் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான முருகரோட உங்களுக்கான அருள் வாக்கு இதுதான். ஓகேவா? இப்போது ரெண்டாவது பைல் சூஸ் பண்ணியிருக்கேன் உங்களுக்கான அருள் வாக்கு என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கார்டில் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, நல்ல வேலை கிடைக்க சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரத்தை கொடுத்துருக்காங்க முருகப்பெருமான். அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ராஜ ராஜ சகோத் பூதம் ராஜிவாயத லோசனம் ரதிசகோடி சௌந்தர்யம் தேகிமே விபுலாம்ச்சரியம் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சைன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு அதுக்கான வழிகாட்டுதலையும் முருகர் பெருமான் உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. அடுத்த கார்டு என்னன்னு பார்த்தோம்னா ஆனந்த பெருமிதம்னு வந்திருக்கு. ஸோ உங்கள் மனசில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க இந்த வாரத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதாவது மனக்கவலை இருந்தாலும் தீர்ந்துடும், சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மனநோய் தீரும். உங்கள் மனசில் ஏதாவது மன அழுத்தத்தை கொடுத்த, மன உளைச்சலை கொடுத்த, மன வலியை கொடுத்த, ஒரு மன அமைதியற்ற சூழலை உருவாக்கின பிரச்சனைகள் தீரும், மன உளைச்சல் நீங்கும், மன அழுத்தம் நீங்கும், மனநோய் தீரும், நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது பையில் என்ன கார்டு வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கார்டு பார்த்தோம் அப்படின்னா, அடக்கமாகவும் பணிவாகவும் இரு, பணிவு ஒன்றே வாழ்க்கையை உயர்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த வாரம் ரொம்ப அடக்கமாகவும் பணிவாகவும் இருக்கணும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஏன்னா உங்களோட பணிவை சோதிக்கிற மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க முருகப்பெருமான். அதுக்கான எச்சரிக்கை தான் இது. நீங்கள் பணிவாக இருந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ரெண்டாவது கார்டு என்னன்னு பார்த்தோம்னா, பொறுமையாக இரு, தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எப்போவுமே பொறுமையாக இருங்க. ஒரு விஷயம் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் வரி பண்ணவே வேண்டாம். அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க. அந்த டிலே வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் பெட்டரான ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க முருகப்பெருமான். ஓகேவா? அடுத்து மூணாவது கார்டு பார்த்தோம் அப்படின்னா லாபம் உண்டாகும். ஸோ நீங்கள் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து முருகப்பெருமானோட பிளெஸ்ஸிங்காகவே நீங்கள் எடுத்துக்கலாம். மொத்தம் 3 கார்டு வந்திருக்கு. அடக்கமாகவும் பணிவாகவும் இரு, பணிவு ஒன்றே உன் வாழ்க்கையை உயர்த்தும் அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க, எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பொறுமையாக இரு, தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து லாபம் உண்டாகும்னு ஒரு ஆசீர்வாதம் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் 3 பைல் வச்சுருந்தேன். இந்த 3 பைலில் நீங்கள் எந்த பைல் சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண பைல் நம்பரோட நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.